இன்றைக்கி நம்ம எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்திய திருச்சபை உருவான நாள் செப்டம்பர் இருபத்தி ஏழு. அதனால் செங்கல்பட்டில் ஆண்டர்சன் சர்ச்சில் தான் வந்து ஈவினிங் சர்வீஸ் வச்சுருந்தாங்க. செங்கல்பட்டுன்னு தான் நம்ம போகாமல் இருக்க முடியுமா? அதுவும் இல்லாத ரொம்ப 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 எனக்கு வந்து நான்லாம் ரொம்ப நன்றியாக இருக்க வேண்டிய ஒரு நாள் அப்படி கூட சொல்லலாம். ஏன்னா தென்னிந்திய திருச்சபையில் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாவது வருஷம் நான் பிறந்தேன். நான் பிறந்து பத்து நாள் கழித்து எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட்டு சபை ஊழியராக தென்னிந்திய திருச்சபையில் கொளத்தூர் அப்படின்னு ஒரு ஊரில் வந்து ஊழியராக அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறார் அவர் ஊழியத்தை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நான் கரெக்டாக ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கும் போது எங்கள் அம்மா வந்து தென்னிந்திய திருச்சபையில் மழலையர் பள்ளி, பால்வாடி, அங்கன்வாடி சொல்லுவாங்கள்ல, மழலையர் பள்ளி, அது வந்து வச்சு நடத்தின்னு இருந்தாங்க. சிஎஸ்ஐயில் தான் வேலை செஞ்சாங்க எங்கள் அம்மா. அதுக்கு முன்னாடியே கல்யாணி ஹாஸ்பிட்டல், நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும் போது அதுவும் சிஎஸ்ஐயில் தென்னிந்திய திருச்சபையில் கல்யாணி மருத்துவமனை காயாரில் இருக்குது. நாங்கள் அங்கே தான் வந்து தங்கியிருந்தோமே. எங்கள் ஒரு பாட்டி வீட்டில், ராஜாராம் தாத்தா வீட்டில் வந்து அங்கே தங்கியிருந்தோம் நாங்கள் காயாரில். எங்கள் தம்பி அப்போல்லாம் பிறக்கல. நானும் எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா நாலு பேர் அந்த ஓடு ஓட்டு வீடு இருக்குது, அங்கே தான் வந்து தங்கி எங்கள் அம்மா அங்கே நர்ஸாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் மழையர் மழலையர் பள்ளி, அதுக்கப்புறம் வந்து வேதாகம பணிப்பெண் தென்னிந்திய திருச்சபையில் பைபிள் அம்மாவாக ஊரப்பாக்கம் பாஸ்டேட்டில் அவங்க வந்து இருந்தாங்க. இன்னமும் இருக்கிறாங்க. பாஸ்டேட் தான் வந்து அம்மா வீட்டில் இப்போ அம்மனம்பாக்கம் குருசேகரமாக ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது நாங்கள் வந்து ஒன் டு ஃபிஃப்த்து படித்தது C S I school. One to fifth Manuel ஐயா தான் வந்து ஆசிரியராக இருந்தார் எங்களுக்கு. ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் எங்கள் கிராமத்தில் சிஎஸ்ஐ ஸ்கூல் இருக்குது. அங்கே தான் வந்து எல்லாருமே படித்தோம், சரியா, ஊரில் இருக்கிற எல்லாருமே. ஆனால் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் எங்கள் ஊர் வந்து ரொம்ப வில்லேஜுன்றதுனால ஸ்கூல் வசதிலாம் கிடையாது. நடந்து தான் போகணும். அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் நடந்து போனோம். அதனால் பாய்ஸ் எல்லாரையும் மெல்ரோசபுரம் கார்லியில் சேர்த்துருவாங்க, கேர்ள்ஸ் எல்லாரையும் அலிசன் செங்கல்பட்டில் சேர்த்துருவாங்க. நாங்கள் கேர்ள்ஸ் எல்லாமே ஒரு இருபது பசங்க ஒரு ஊர்லேருந்து காயார், ஈச்சங்காடு, நிறைய வில்லேஜ்லேருந்துலாம் வந்து பசங்க படிப்பாங்க. அது மாதிரி நாங்கள் வந்து ஒன் டு ஃபிஃப்த்து அங்கே படித்தோம். நான், எங்கள் அண்ணன், எங்கள் பெரியப்பா பசங்க, நாங்கள் ஆறு பேருமே சேர்த்து எங்கள் சித்தப்பா பசங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒவ்வொரு ஹாஸ்டலு ஹாஸ்டலில் சேர்த்துடுவாங்க. அந்த ஹாஸ்டலில் தான் எனக்கு பாதி லைஃபு எனக்கு சொல்லி கொடுத்ததே. ஏன்னா அங்கே தானே நம்மளுக்கு ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது படிக்கிறோன்னும் போது அங்கே தான் வந்து வாலி டீனேஜு லைஃபு, அதுக்கப்புறம் பைபிள் ஸ்டோரிஸ் நிறைய நிறைய கீர்த்தனை பாடல்கள், அந்த சர்ச்சில் உள்ள கொயர் அங்கிள்லாம் வந்து பாமாலை பாட்டு, கீர்த்தனை பாட்டு அவ்வளோ பக்தியாக வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் ஒழுங்கு ஹாஸ்டல்னால் வந்து இதே சர்ச்சில் இப்போ வந்து இந்த சர்ச்சு பார்க்குறீங்கல்ல, செங்கல்பட்டு சர்ச்சு. ஆனால் நாங்களாம் இருக்கும் போது அது ரொம்ப குட்டி குட்டினா வந்து அழகாக இருக்கும், நல்லா வந்து சின்னதாக இருக்கும். ஆனால் இப்போ நல்லா பெருசாக இடிச்சிட்டு கட்டிட்டாங்க. அப்போவும் ஹாஸ்டல் பசங்களை இப்போ மேலே உட்காந்துக்கிறோம்ல, அங்கே தான் உட்கார வைப்பாங்க. கீழே எல்லாரும் அந்த சர்ச்சில் உள்ளவங்க எல்லாரும் வருவாங்க. அப்போ மேலே உட்காந்துக்கின்னு நான் என்ன யோசிப்பேன்னா, ஒவ்வொரு குழந்தைங்களும் அவங்க அவங்க அம்மா அப்பா கையை பிடிச்சின்னு வரும்போது எனக்கு தோணும், சீ நம்மளாம் அது மாதிரி இல்லை இல்லை ஹாஸ்டலில் நம்மளா குளிச்சுட்டு நம்மளா சாப்பிட்டு வந்து உட்காந்துக்கிறோம். ஆனால் அதுங்களாம் வீட்டிலேருந்து எவ்வளோ அழகாக அவங்க அம்மா அவங்க அப்பா கூட வராங்க, காணிக்கை கொடுக்குறாங்க, அழகாக பக்கத்துலேயே வச்சு பார்த்துக்கிறாங்க, ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு வராங்க. அப்படிலாம் ஏக்கமாக பார்த்த நாட் நாட்கள் தான் நிறைய. இந்த இடத்துல தான் மாடி மேலே நேற்று நாங்கள் உட்காந்துருந்தோம். அந்த மெமரிஸ்லாம் வந்து போச்சு. ஆனாலும் எந்த சூழ்நிலையிலையும் மனரம்யமாக இருக்க நான் அப்போவே கற்றுக்கணுன்னே சொல்லலாம். சரி ஓகே, நம்மனா இங்கேயே வாழ்ந்துட போகிறோம், படித்து முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிட போகிறோம் அப்படின்னு மனசை தேத்திப்பேன். பிஷப்பு பிஷப் அம்மா நிறைய பொறுப்பில் உள்ளவங்க, மிஷினரிஸு, ஊழியருங்க, ஆயருங்க, செக்ரட்டரி, ட்ரெஷரரு, திருச்சபை விசுவாசிகள் எல்லாமே வந்திருந்தாங்க. தென்னிந்திய திருச்சபை என்பது வந்து ரொம்ப கடல் மாதிரி சொல்லுவாங்க. எந்த மூலை முடுக்கு, எங்கே கிராமம், மலை வாழ் பகுதிகள் எல்லா இடத்துலையும் சிஎஸ்ஐ சர்ச்சு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மாலாம் வந்து ஐயர் ஃபோன் பண்ணாங்கன்னா உட்காந்து கூட பேச மாட்டாங்க, எழுதுனேன்னு ஐயா ஸ்தோத்திரங்க ஐயா அப்படி சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே தென்னிந்திய திருச்சபைக்காக நிறைய உழைச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து எல்லா சர்ச்சிலுமே ஆண்டவர் இருக்கிறாரு, நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறாரு. ஏசப்பா நம்ம அழுது நம்ம வந்து கண்ணீரோடு ஜெபம் பண்ணால் அவர் எல்லா ஜெபத்தையும் கேட்பார். ஏசப்பா எனக்கு இது வேணும் அப்படின்னா கொடுப்பாரு. நம்ம வந்து பரிசுத்தமாக இருக்கணும், முழுமையாக நீ பரிசுத்தமாக இருந்தால் தான் நான் செய்வேன்னு கூட கிடையாது, எல்லாமே வந்து சாமி செய்வார். ஆனால் ஒரு ஒரு சர்ச் இருக்குல்ல, இப்போ நம்மளுக்கு கொடுத்தது சிஎஸ்ஐ சர்ச். நான் வந்து இங்கே தான் சாமிக்கிறாரு, மற்ற சர்ச்சில் இல்லை அப்படின்னு சொல்ல வரல. எல்லா திருச்சபைகள்லையும் ஆண்டவர் இருக்கிறாரு, நம்ம வழிபடுறோம். இதுக்கு ஒரு ஸ்தாபனம் தேவைப்படுது, அவ்வளோதான். ஏஜி சர்ச்சு அதுக்கு ஒரு ஸ்தாபனம், சிஎஸ்ஐ சர்ச்சு அதுக்கு ஒரு ஸ்தாபனம், அப்புறம் பெண்டிகாஸ் சர்ச்சு அதுக்கு ஒரு ஸ்தாபனம், எம்பிஏ சர்ச்சு அதுக்கு ஒரு ஸ்தாபனம், லுத்தரன் சர்ச்சு, அப்புறம் டிஇஎல்சி சர்ச்சு, இசிஏ நிறைய இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தலைமை இருக்கும். தலைமைக்கு ஒரு குருவானவர் இருப்பார், பிஷப்புன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஆயருங்க இருப்பாங்க, ஒரு ஊழியருங்க இருப்பாங்க, மூப்பனாருங்க இருப்பாங்க, விசுவாசிங்க இருப்பாங்க. நாங்களாம் வந்து உண்மையாலுமே இவங்க தான் எங்கள் ஐயரம்மா மாலினி கனகராஜ். அவங்க அண்ணனும் அவங்களும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டுன்னு இருந்தாங்களாம். அக்கா என்ன வீடியோ எடுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அண்ணனும் எடுத்துன்னு இருந்தார். அண்ணனா தம்பியா சரியா தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காலையிலே சொல்லியிருந்தாங்க, அஞ்சு மணிக்கு வந்து திருச்சபையிலேருந்து வேன் வரும், நம்ம போகணுன்ட்டு. எங்கள் சர்ச்சில் உள்ள அண்ணாங்க கூடலாம் வந்து போனீங்கன்னா செக்ரட்டரி, ட்ரெஷரர், ஆயர் கூடலாம் போவோம். போனால் தையூர் சர்ச்சிலேருந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக கூட்டின்னு போவாங்க, கூட்டின்னு வருவாங்க. நம்மளுக்கு லேடிஸ்லாம் போகிறோம், என்ன வேணும், என்ன சாப்பிட்றீங்க, பத்திரமா இருக்கிறீங்களா, உங்களுக்கு வேறு எதுனா வேணுமான்னு அவ்வளோ நல்லா ஒரு ஜாலியாக இருக்கும் போகும்போது. அது மாதிரி தான் வந்து தையூர்லேருந்தே ஒரு பத்து பேர் ஆகிட்டோம்.
லேடிஸு ஜென்ட்ஸ் எல்லாமே சேர்த்து காயார்லேருந்து ஒரு அஞ்சாறு பேர் வந்தாங்க. எல்லாருமே ஜாலியாக வேனில் வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு அன்பின் ஐக்கியமாக போனோம். போயிட்டு பார்த்தா அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இதுதான் வந்து செங்கல்பட்டில் இருக்கிற ஆண்டர்சன் சர்ச்சு. சிஎஸ்ஐ டேவை இங்கே தான் செலிப்ரேட் பண்ணாங்க. பிஷப் வந்து சிஎஸ்ஐ உருவான நாள், அது எப்படி வரலாறு, அது எல்லாமே ஒரு நல்லா பேசினார். அது வந்து எனக்குமே நிறைய விஷயம் அன்றைக்கி தான் தெரிஞ்சது. நேற்று தான் போகிறது ரொம்ப நல்லது. நானாக வந்து ஹாஸ்டலில் படிக்கும் போது எந்த ஃபீஸும் கிடையாது. மூணு வேளை நல்ல சாப்பாடு, ஈவினிங்கில் ஸ்நாக்ஸு, டீ, காஃபி. இந்த சர்ச்சில் தான் வந்து நாங்கள் டென்த்து டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாம் எழுதும் போது எதிர்க்க இருக்கிற ஸ்கூலில் தான் சென்ட் மேரிஸ் சென்ட் ஜோசப்பில் எழுதுவோம். அங்கே எழுதிட்டு இங்கே வந்து ப்ரேயர் பண்ணணும். எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணணும். நாங்கள் வந்து வேனில் போயிருந்தோம், ஃபேமிலியாக போனோம். பிளஸ்ஸி, ஷேரன், எங்கள் வீட்டுக்காரு, நானும் எல்லாருமே போனோம். இது மாதிரி வந்து போகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் வேறு சர்ச்சில் ஊழியராக இருக்கிறதுனால அவர் தனி ட்ராக்கு, நான் தனி ட்ராக்கில் போயின்னு இருப்போம். நாலு பேருமே நேற்று போனது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. பிளஸ்ஸிக்கும் ஷேரனுக்கும் வந்து பார்த்துன்னுக்குறாங்க, என்னடா இது அம்மா எங்கேயோ கூட்டின்னு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பிளஸ்ஸிக்கிட்ட நான் சொன்னேன், இப்போ நீங்களாம் எவ்வளோ ஒரு எப்படி லக்ஸுரி லைஃப் வாழறீங்கன்னே சொல்லலாம். ஆனால் அப்பா அப்படிலாம் கிடையாது, அம்மாலாம் ஹாஸ்டலில் படித்தேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எங்கள் ஐயருமே வந்துட்டார். அங்கே எல்லாருக்கும் நைட்டு டின்னர் கொடுத்தாங்க. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக சிக்கன் பிரியாணி, ரைத்தா, அப்புறம் கத்திரிக்காய், முட்டை எல்லாமே வச்சு கொடுத்தாங்க. வேன்லேயே வந்து கொடுத்துட்டாங்க. நாங்கள் அதை ஒரு இடத்துல நிப்பாட்டி அங்கே சாப்பிட்டு அப்புறமா தான் நாங்கள் வீட்டுக்கு போனோம். மிஷினரி ஐயா எங்கள் எல்லாருக்கான சாப்பாடை அவரு வாங்கின்னு வந்துட்டார். வேனில் வந்து ஜாலியாக இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரும் கதை பேசிக்கின்னு, சர்ச்சு கதை, அரசியல் கதை அதெல்லாம் பேசின்னு வந்தாங்க. நல்லா இருந்தது. முக்கியமாக வந்து குறிப்பாக வந்து எனக்கெலாம் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, ஒரே பரிசுத்த பொதுவான அப்போஸ்தல திருச்சபை ஒன்றென்று விசுவாசிக்கிறேன். அது வந்து நமக்கு நம்ம சை தையூர் வெஸ்லி ஆலயம் தான். எங்கள் அம்மா வீட்டு சர்ச்சு. எனக்கு வந்து மூணு சர்ச்சு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வீட்டு சர்ச்சு, அதுக்கப்புறம் நான் வளர்ந்த செங்கல்பட்டு சர்ச்சு, இப்போ வாழ்ந்துக்கின்னு இருக்கிற தையூர் சிஎஸ்ஐ வெஸ்லி சர்ச்சு. ரெண்டு சர்ச்சு, நிறைய சர்ச்சுங்க இருந்தாலும் நம்மளுக்கு வந்து சர்ச்சுன்னும் போது சர்ச்சு தான் நம்ம பிறந்ததும் நம்மளை தூக்கி மந்தையில் சேர்த்துக்கிறேன், உன் நெத்தியில் சிலுவை அடையாளம் வரைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்தையில் சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க. நம்ம ஏஜ் அட்டன் பண்ணாலும் நம்ம உட்கார வச்சு அந்த ஃபங்க்ஷன்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு கல்யாணம்னு சொல்லும் போது அந்த சர்ச்சு தான் நம்மளுக்கு இருக்குது. நாளைக்கு வந்து குழந்தை பேர் சீமந்தம் அப்படின்றது சர்ச்சில் தான் வருவாங்க. நாளைக்கு நம்ம செத்து போயிட்டாலுமே வந்து நாலு பேர் பாட்டு பாடி நம்மளை சந்தோஷமாக வழி அனுப்புறதும் இதே சர்ச்சு தான். அதனால் எப்போவுமே வந்து நான் எங்கள் சர்ச்சை, நம்ம சிஎஸ்ஐ சர்ச்சை ஒரு நாளும் யாருக்கிட்டேயும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். மற்ற த சர்ச்சுங்களையும் வந்து எங்கள் தான் எங்கள் ஸ்தாபனம் தான் பெருசு அப்படின்னு வந்து சொல்லிக்கவும் மாட்டேன். எங்கே எந்த ப்ரேயர் நடந்தாலும் கண்டிப்பாக நான் போவேன். எல்லா ஊழியருங்க கூ- கூடவும் சாமி இருக்கிறாரு. எல்லா சர்ச்சிலையும் சாமி வந்து நம்ம உண்மையாக அவரை அழுது நம்ம முழு உள்ளத்தோடு முழு ஆத்மாவோடு சாமிக்கிட்ட வந்து நம்ம பேசும்போது அவர் திரும்ப பேசுவாருன்ற நம்பிக்கை தான் எனக்கு இது வரைக்குமே. அதுக்கப்புறம் அங்கேயே வந்து ஒரு ஓரமாக வந்து வேனை நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டிட்டு அங்கேயே எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். கிள.